அடுத்த செய்தியாக உத்தரப்பிரதேசம் மாநிலம் சம்பல், அந்த பகுதியில் தொடர்ந்து சர்ச்சைகள் எழுந்துக்கிட்டே இருக்குன்னு தான் சொல்ற மாதிரி இருக்கு சார் செய்திகள். அங்கு வந்து இப்போ நேசா மேலான்னு சொல்லிட்டு பல ஆண்டுகளாக ஒரு விழா போல அவங்க கொண்டாடிட்டு இருக்காங்க. அதனுடைய வரலாறை பார்க்கும்போது பதினோராம் நூற்றாண்டுல ஒரு ராஜ்புத் கிங்கை வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமியர் தோல்வி அடைய வச்சுட்டாரு, அதன் தொடர்ச்சியாக இப்படி ஒரு இது கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க சார். அதற்கு மாவட்ட நிர்வாகம் இந்த வருடம் தடை உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
மாவட்ட நிர்வாகத்துக்கு வாழ்த்துக்கள், உத்தரப்பிரதேச அரசுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா ஏதோ ஒரு பிராக்டிஸ் தொடர்ந்து வருகிறது என்றாலே அதை தொடர வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அதற்கான நியாயம் என்னங்கிறது தான் நீங்கள் பார்க்கணும். ஏதாவது ஒரு முகலாயர் காலத்தில் ஒரு ஹிந்து கிங், ரஜபுத்திர கிங் தோல்வி அடையப்பட்ட தோல்விக்கு உட்படுத்தப்பட்டார் அப்படிங்கிறதுனால அந்த முகலாய கிங்கனுடைய வெற்றியை வருஷம் வருஷம் கொண்டாட வேண்டியது என்பது அதை விட அடிமைத்தனம் கிடையாது. ஒவ்வொரு நாடும் தான் வெளியில வந்த உடனே சுதந்திரம் வாங்கின உடனே தன்னுடைய அடிமை சின்னங்களை தூக்கி எறிந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவும் தன்னுடைய நிறைய அடிமை சின்னங்களை தூக்கி எறிந்து கொண்டே இருக்கிறது, அதுல மாட்டுக்கிறது கிடையாது. ஆனால் பல இடத்துல அடிமை சின்னங்கள் இருந்து கொண்டே இருக்கின்றன. டெல்லியிலே எத்தனை ரோடுக்கு முகல்ஸ் பேர் இருக்கு, அதெல்லாம் இப்ப மாத்தி கொண்டிருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்துல இதே பிரயாகராஜ் என்ற இவ்வளவு பெரிய கும்பம் மேல அதுக்கு முன்னால் கொஞ்ச காலத்துக்கு முன்னால் அதுக்கு பேரு அலகாபாத் தான். அலகாபாத்துங்கிற பெயரைத்தான் தூக்கி குப்பையில போட்டு விட்டு யோகி அரசாங்கம் பிரயாகராஜ் அப்படிங்கிற பேரை வச்சது.
பிரயாக்ராஜ்
எல்லா இடத்துலையும் வருது. இந்தியா முழுக்க இந்த எழுச்சி வந்திருக்குது. மெட்ராஸ் சென்னையா மாறி இருக்குது, மும்பை அதாவது பம்பாய் மும்பையா மாறி இருக்குது, பெங்களூர் பெங்களூருவா மாறி இருக்குது, கல்கத்தா கொல்கத்தாவா மாறி இருக்கிறது. இந்த மாதிரி மாறி இருக்கு. அப்போ ஒவ்வொரு பகுதியில் உள்ள மக்களும் நான் வந்து என்னுடைய வரலாற்றை சரி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும்போது சம்பல்ல இருக்கிறவங்களுக்கு அந்த எண்ணம் இருக்கும் இல்லையா? அப்ப சம்பல்ல இருக்கிற பெரும்பான்மை மக்கள், இப்போ பெரும்பான்மைன்னா அதில் இன்னொரு கேள்வி வருது. வேடிக்கை என்னன்னா, சம்பல்ல எண்பது சதவீதம் இஸ்லாமியர்கள், இருபது சதவீதம் தான்
இந்துக்கள்.
அங்கே இருக்கிற எம்பி. அதாவது நீங்க பாருங்க, ஏகப்பட்ட வீடுகள் எலக்ட்ரிசிட்டியே கட்டவில்லை, பல வருடமாக எடுத்திருக்காங்க.
திருட்டுத்தனமாக எடுக்கப்பட்ட எலக்ட்ரிசிட்டி
மோடி அரசு வந்த பிறகு இப்போ கிட்டத்தட்ட அவங்க யார் யார் எத்தனையோ மசூதிகளில் கட்டலை, கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட நம்பர் ஆஃப் மசூதிகள் மட்டும் கட்ட வேண்டிய எலக்ட்ரிசிட்டி பில்லுடைய அமௌண்ட் பதிமூணு கோடி.
பதிமூணு கோடியை வசூல் பண்ணு, உள்ளேனா உனக்கு எலக்ட்ரிசிட்டி இல்லைன்னா யோகி அரசாங்கம் கட் பண்ணியிருக்கு, மாவட்ட நிர்வாகம் கட் பண்ணியிருக்கு. அங்கே இருக்கிற எம்பி அவர் தன்னுடைய சொந்த வீட்டுக்கே
மின்சாரம் அப்படிதான் எடுத்திருக்காரு.
மின்சாரம் திருட்டுத்தனமாக தான் எடுத்திருக்கிறார். அப்போது நான் முதல்ல எப்படி திராவிடம் ஒன்று நான் தான் பெரிய திருடன்னு சொன்னாலோ அப்படி இவங்க ஒரு திருட்டு கூட்டமாக இருந்திருக்கிறது. இந்த திருட்டு கூட்டம் இப்போ அங்கே மெஜாரிட்டி இவர்கள் இருக்கிறதுனால அந்த விழாவை கொண்டாடணும்னு வராங்க. ஆனால் அங்கே இருக்கிற மசூதியை நீதிமன்ற உத்தரவோடு அகழ்வாராய்ச்சி செய்த போது அதுவும் கோயில் என்பது வந்திருக்கிறது. அந்த என்னென்னலாம் நடந்தது எல்லாம் அதனுடைய சரித்திரம் எல்லாம் வெளியில வர ஆரம்பிச்சிருக்கு. ஆகையினால தான் இந்த நாட்டை அடிமை, ஏன்னா அவன் வந்து அந்த நீங்க சொல்ற அந்த ராஜாங்கிற வந்து முகமது கஜினி முகமதுக்கு சொந்தக்காரன். கஜினி முகமது தான் உங்களுக்கு சோமநாத அடிச்சான். அதே கஜினி முகமதுனுடைய சொந்தக்காரனுக்கு விழாவா அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வி. ஆகையினால இல்லைங்க, இது கொடு கொடுக்க முடியாது, இதில் எந்த லாஜிக்கும் இல்லை. நீங்கள் வேற அந்த நேரத்தில் என்ன பண்ணுங்க, இந்த விழா கொண்டாடுவது பதிலாக சமத்துவ விழா கொண்டாடுங்கள் அப்படின்னு அரசாங்கம் சொல்லுகிறது. அதனால் இது நியாயமான கோரிக்கை. இந்த எழுச்சி இந்தியா முழுக்க வந்தால் அடிமை சின்னங்கள் இந்தியாவை விட்டு ஓடிவிடும். ஆகையினால் அந்த மாவட்ட நிர்வாகம், அந்த மாதிரி மாவட்ட நிர்வாகம் இந்தியாவில் உள்ள எல்லா மாவட்டத்துக்கும் அந்த மாவட்ட ஆட்சியருக்கும் அந்த மாதிரி ஒரு முதுகெலும்பு நிமிர்ந்த ஒரு நிலை வர வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன்.